என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி ஆரம்பிக்க போதுங்க. ரொம்ப அன்பு உறவுகள், சஷ்டி விரதத்தை இந்த முறை நம்ம சரியா ஃபாலோ பண்ணணும். எங்கேயும் ஒரு சின்ன தவறு கூட நடக்கக்கூடாது. நாங்க இருக்கக்கூடிய சஷ்டி விரதத்துல முருகப்பெருமானே மனம் இறங்கி நாங்க என்ன வரம் கேட்டோமோ அந்த வரத்தை அப்படியே கொடுக்கணும். ஏன்னா மனசார ஆத்மார்த்தமா நாங்க விரதம் இருப்போம். இந்த உணவு முறைகள்ல தான் சில விஷயங்கள் தெரியாம கூட நம்ம ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு அது விரதத்துக்கு ஏத்த உணவு இல்லாம நம்மளுடைய விரதம் ஏதாவது தடையாயிருதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லோருக்குமே இப்ப எழும்பியிருக்கு. அன்பு உறவுகள் ரொம்ப பேர் நம்மகிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, ஐயா இந்த 6 நாள் சஷ்டி விரதம் இல்ல ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு ஏற்கனவே நீங்க வீடியோ கொடுத்துருக்கீங்க, இருந்தாலும் சாப்பிடக்கூடிய உணவு எளிமையான உணவு எடுத்துக்கிறலாம்னு சொல்லிட்டு எந்த உணவு எடுத்துக்கிற கூடாது. இந்த கந்த சஷ்டி விரதத்துல ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் ஆசைப்பட்டு நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன், விரதங்கள் முழுமையாக நமக்கு பலன் தராது. அப்படிப்பட்ட உணவுகள் என்ன என்ன, எதை எதை நம்ம சேர்க்கக்கூடாது, எதை எதை தவிர்க்க வேண்டும், எது அதிகமாக இந்த சஷ்டி விரதங்கள்ல நம்ம எடுத்துக்கிறலாம், இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு நம்ம அன்பு உறவுகள் ரொம்ப பேர் கேட்டாங்க. நம்ம அன்பு உறவுகளுக்காக கண்டிப்பாக நம்ம சொல்ல வேண்டிய கடமை, சஷ்டி விரதம் இருக்கு இல்லையா? இப்ப நமக்கு சஷ்டி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா 22/10/2025 புதன்கிழமையில நமக்கு சஷ்டி ஆரம்பம். சஷ்டி ஆரம்பிச்சு 6வது நாள் நமக்கு சூரசம்ஹாரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி ஏற்படும். இந்த சூரசம்ஹாரம்ங்கிற ஒரு மிகப்பெரிய விழா எல்லா ஆலயங்களிலும் சிறப்பாக நடக்கும். குறிப்பாக திருச்செந்தூர்ல, ஏன்னா அந்த இடத்துல தான் அந்த இடத்துல தான் நடந்தது. திருச்செந்தூர்ல தான் சூரனை சம்ஹாரம் செய்த இடம். அதனால அங்கே ரொம்ப சிறப்பாக நடக்கும். நம்ம போக முடியாதவங்க தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பு பண்ணுவாங்க நேரடியாக, அதை பார்த்துட்டு நம்ம வழிபட்டாலே போதுமான விஷயம். அப்போ 22ஆம் தேதி ஆரம்பிச்சு 27ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை நமக்கு சூரசம்ஹாரம் நிகழ்வு நடக்குங்க. இந்த 22ல இருந்து 27 வரைக்கும் நம்ம விரதங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். விரதங்கள் இருக்கும்போது நம்ம உண்ணக்கூடிய உணவுகள் முறையில ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க விரதம் இருக்கீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு இனிப்பான ஒரு சாக்லேட் நீங்க சாப்பிட்டீங்க, அவ்வளவுதான்.
விரதம் இருந்ததுக்கான பலன் இல்லை. என்னங்க இது, நாங்க ஏற்கனவே இது போல செஞ்சிருக்கோமே அப்படின்னா தெரியாம செஞ்ச வரைக்கும் பரவாயில்லைங்க. விரதங்கள் இருக்கும்போது இனிப்பான சாக்லேட் சாப்பிடக்கூடாதுங்க. இது முதல்ல கவனத்துல வச்சுக்கணுங்க. இனிப்பான சாக்லேட் சாப்பிடக்கூடாது. அதிகமான இனிப்பான பொருள்களையும் சாப்பிடக்கூடாது. நல்ல ஸ்வீட்டா வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு நல்ல இனிப்பு பதார்த்தங்களை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலும் விரதத்திற்கான பலன் குறைவாகத்தான் இருக்கும். நம்ம ஏன்னா 6 நாள் சஷ்டி விரதம் இருக்க போறோம். இப்படிப்பட்ட ஒரு கடுமையான விரதம் சஷ்டி விரதங்கிறது கடுமையான விரதம். வெறும் மிளகு மட்டுமே உட்கொண்டு விரதம் இருந்தவர்கள்லாம் இன்னும் இருக்கார்கள், இன்னும் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கடுமையான விரதம். அப்படி நம்ம ஒரு, ஏன்னா நம்ம உடம்பு முக்கியம். இப்ப உள்ள காலகட்டத்துக்கு நம்ம உடம்பு அந்த அளவுக்கு பலம் இல்லைங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்ப சாப்பிட்ட உணவுகள் வேற, இப்ப சாப்பிட்ற உணவுகள் வேற. அப்படி நம்ம உடம்பு ஏத்துக்கிற மாட்டேங்குது. ஒரு நாள் ஏன் ஒரு நாள் பட்னியா இருந்தாலும் ப்ரெஷர் ஏறுது, கோபங்கள் அதிகமா வருது, முடியல. ஆனா இந்த 6 நாள் முருகனுக்காக விரதம் இருக்கும் இல்லையா, அப்ப முருகப்பெருமான் உங்களை கவனிச்சுட்டே இருப்பார். என் குழந்தைகள் எனக்காக விரதம் இருக்கிறது, எதற்காக, என்ன பிரார்த்தனைக்காக, அதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வருஷம் நீங்க கேட்ட அந்த வரத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு அப்படியே கொடுப்பாருங்க. நீங்க எதற்காக கேட்டீங்களோ, முதல்ல குழந்தை செல்வம், திருமணம், உடல் பிரச்சனை, தொழில், நல்ல வீடு வாசலோட சொந்தமா நான் இருக்கணும், வாடகை வீட்டிலே ரொம்ப வருடமா இருந்துட்டேன், ஒரு சொந்த வீடு வாங்கணும், இப்படி ரொம்ப பேருக்கு ஆசை இருக்கு இல்லையா, எவ்வளவு ஆசைகள் இருக்கு இல்லையா. அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய இந்த கந்த சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விரதங்க. சரி, என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முதல்ல நம்ம பாத்திரலாம். சாக்லேட் கண்டிப்பா எடுத்துக்கிறாதீங்க. இந்த 6 நாள் சஷ்டி விரதங்கள்ல சாக்லேட், அதிகமான இனிப்பு சார்ந்த சாக்லேட் எடுக்க வேணாம். சாக்லேட்டை தவிர்ப்பது நல்லது. ரெண்டாவது, எண்ணெயில் வேக வைத்த பொருள், சிப்ஸு. இப்ப கடைக்கு போனோம்னா ஒரு டீ வாங்கி சாப்பிடணும் ஆசைப்படுவோம். பெரும்பாலும் இந்த 6 நாள் டீ சாப்பிட்றது கொஞ்சம் தவிர்த்துக்கிறேங்க. அப்படி சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா உங்க வீட்லயே நீங்க பால் போட்டு சாப்பிட்டுக்கிறலாம். ஏன்னா இந்த விரதம் போது பால் பழங்கள் எடுத்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எண்ணெயில் சமைக்கப்பட்ட பொரிக்கப்பட்ட பொருள், அதாவது போண்டா, இனிப்பு போண்டா, வெங்காய போண்டா, சம்சா, இதெல்லாம் என்னன்னா உள்ள காரமான மசாலாக்கள், அதாவது காரமான மசாலாக்கள் சேர்ந்த உணவுகளையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பூண்டு வெங்காயம் பூண்டு உள்ள பொருள்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நம்ம கடைக்கு போறோம், ஏதோ ஒரு சம்சா வாங்கி சாப்பிட்றலாம், ஒரு வெங்காய போண்டா வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னாலும் விரதத்திற்கான பலன், ஏன்னா உங்க ஆசைக்கு அதை நீங்க சாப்பிட்றீங்க, அந்த பொருள் விரதத்திற்கு அப்பாற்பட்டது. விரதம் இருக்கும்போது பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. மசாலா, அதிகமான காரம் உள்ள மசாலா உள்ள பொருள்களை நம்ம உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்ப எதுங்க சாப்பிடலாம்? இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்தாலே போதும். பொரிக்கப்பட்ட எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள், எப்படி நம்ம மாமிசம் சாப்பிட போறது கிடையாது. எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகளை முழுமையாக தவிர்ப்பது நல்லது. இந்த சஷ்டி விரதத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இனிப்பான பண்டங்களை உட்கொள்வதையும் தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு ரொம்ப பசி இருக்குங்கன்னா ஒரு வேளையாவது கொஞ்சம் அன்னம் எடுத்துக்கிட்டா தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சாதம், பருப்பு கடன், அதாவது பருப்பு கடைஞ்சு ஊத்தி சாப்பிடலாம். இல்ல கொஞ்சம் நெய்யிட்டு சாப்பிடலாம். பால் பழம் அதிகமா எடுத்துக்கிறங்க. பால் பழத்தை நீங்க எவ்வளவு வேணுமானாலும் எடுத்துக்கிறீங்க. நீர், தண்ணீர் கண்டிப்பாக குடிச்சுட்டே இருக்கணும். பழங்கள் எவ்வளவும் சாப்பிடலாம். உப்புமா சாப்பிடலாம். திணை மாவு கொண்ட பொருட்கள் சாப்பிடலாம். இப்படி நமக்கு சாப்பிட்றதுக்கு நவதானியங்களும் நம்ம உட்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சுண்டல், பயிர் தானியங்கள் நீங்க எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். சீக்கிரமே ஜீரணமாகக்கூடிய பொருள் இதெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம். அந்த விரதம் போது எடுத்துக்கலாம். இது போதுமான விஷயமாச்சு. நம்ம 6 நாள் இருக்க போறோம். எல்லோரும் விரதம் இருக்கலாமா? நான் அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, கர்ப்பஸ்திரிகள் இந்த மாதிரி விரதங்களை தவிர்ப்பது நல்லது. மனதார விரதம் இருந்து முருகப்பெருமான்ட்ட மனதார பூஜைகள் செஞ்சு நீங்க 3 வேளையும் நல்லா சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும். அதே போல குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களும் கடுமையான விரதங்கள் இருக்கக்கூடாது. நீங்களும் நல்லா சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டாதான் குழந்தைக்கு நல்லா பால் கொடுக்க முடியும். நல்லா கவனத்துல வச்சுக்கிறீங்க அன்பு உறவுகளை. தெரியாதவங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. அதே போல வயதானவர்கள், மருந்து மாத்திரை உட்கொள்ளக்கூடிய அன்பு உறவுகள்லாம் நீங்க 3 வேளையும் சாப்பிட்டா தான் மருந்து மாத்திரை உட்கொள்ள முடியும். பகல்ல கொஞ்ச நேரமாவது நீங்க தூங்கணும். இவர்களெல்லாம் மனசார முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தாலே போதும், உணவு கட்டுப்பாடு கிடையாது. ஏன்னா முருகப்பெருமானுக்கு உங்க நிலைமை தெரியும். அதனால முருகப்பெருமான் நீங்க சாப்பிடாம நான் சாப்பிட்டு இருக்கேனே, அதனால எனக்கு கொடுப்பாரா, எனக்கு அவர் பார்வை என் மீது விழுகுமா அப்படின்னா பயப்பட வேணாம். உங்களை தான் முதல்ல பார்ப்பார் முருகப்பெருமான். உங்களை தான் முதல்ல கவனிச்சு நீங்க கேட்கக்கூடிய வரத்தை கொடுப்பார். அதே போல விரதம் இருக்கக்கூடிய அன்பு உறவுகள் பகல்ல தூங்குவதை தவிர்க்க வேண்டும். பகல்ல தூங்கக்கூடாது. முருகனுடைய நாமத்தை, முருகனுடைய ஸ்லோகங்கள், கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், இப்படி எக்கச்சக்கமா இருக்குங்க முருகருக்கு. சொல்லிக்கிட்டே போகலாம். எதையாவது நமக்கு தெரிஞ்சதை, இல்ல ஏதாவது ஒண்ணு டிவிலயோ இருக்கு அதை போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாமே.
நாள் முழுவதும் முருகா முருகா முருகான்னு சொல்லுங்க. முருகப்பெருமான் செவியில போய் விழுந்துட்டே இருக்கணும். நீங்க சொல்லக்கூடிய அந்த நாமம் முருகனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதே போல ஆண்களும் இந்த சஷ்டி விரதம் இருக்காங்க. நான் சொல்லிக்கிறது ஒண்ணு, இந்த சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த புகையில பழக்கம், சிகரெட்டு பீடி பழக்கம் உள்ளவங்க ரொம்ப பேரு இந்த மாலை போட்டுக்கிட்டும் அந்த தவறு செய்யறாங்க. எந்த புண்ணியமும் கிடையாது. ஒரு 6 நாளாவது இந்த புகையில பழக்கம் இருக்கிறவங்க நிப்பாட்டுங்க, கண்டிப்பா நிப்பாட்டிடுவீங்க. நீங்க லைஃப்ல அது கிட்டவே போக மாட்டீங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு அங்கே நோக்கமே கொடுக்க மாட்டார். ஒரு 6 நாள் கடைபிடிங்க. சிகரெட்டு புகை பழக்கம் உள்ளவர்களும் முருகா, ஏன்னா முருகனுக்காக விரதம் இருக்கவங்க, முருகனுக்காக நம்ம நம்ம உடலையும் உயிரையும் அர்ப்பணிச்சிட்டோம். முருகன்கிட்ட கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் உங்க ஆசை என்ன இங்க இருக்கு? எதையும் ஆசைப்படக்கூடாது, எதையும் விரும்பக்கூடாது, கோவப்படக்கூடாது. முதல்ல நீங்க கோவப்படாம இருக்கணும். இந்த விரதம் இருக்கும் போது கோவப்படக்கூடாது, எதையாவது மனசுல போட்டு சஞ்சலப்படக்கூடாது. ரொம்ப சாந்தமா, எளிமையா, அமைதியா சிரிச்சுக்கிண்டே முருகா முருகா, கோவம் வந்தாலும் முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில் இந்த 6 நாள் மாற்றம். நீங்க முருகனை மனதார ஆத்மார்த்தமா கும்பிடும் போது அந்த முருகப்பெருமான அருளால அந்த சூரசம்ஹாரம் எனும் அசுரனை அழிக்கக்கூடிய அந்த நிகழ்வு, உங்க கஷ்டம் எனும் அசுரனை அழிக்கக்கூடிய நாள், உங்கள் துன்பம் எனும் அசுரனை அழிக்கக்கூடிய நாள், உங்களுடைய தடைகள் எனும் அசுரனை அழிக்கக்கூடிய நாள், உங்களுக்கு நோயாக இருக்கும் அந்த பேயை விரட்டக்கூடிய அழிக்கக்கூடிய ஒரு நாள் சூரசம்ஹாரம். தவற விடக்கூடாது அன்பு உறவுகளே. திங்கள் கிழமை ஒரு நாள் விரதம் இருக்கணும். சஷ்டி அன்னைக்கணும், சூரசம்ஹாரம் அன்னைக்கணும் அப்படின்னாலும் நான் சொன்ன வழிமுறையை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறலாம். பால் பழம் மட்டும் எடுத்து காலையில 6 மணியிலிருந்து அந்த சூரசம்ஹார நிகழ்வு முடிஞ்சு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் போய் உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி தீபம் 5 தீபம் 6 தீபம் விளக்கேத்தலாம். முருகப்பெருமான்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அதன் பிறகு நீங்க விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். சிலர் மறுநாள் திருக்கல்யாணம் முடிஞ்சும் விரதங்களை நிறைவு செய்வாங்க. இருந்தாலும் சஷ்டி அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சிச்சு அப்படின்னா விரதங்கள் நம்ம முடிச்சுக்கிறலாம். முருகப்பெருமானுடைய அருளாலையும் அனுக்கிரகத்தாலையும் அவருடைய ஆசியாலையும் இந்த 2025 நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வரத்தை, கேட்ட வரத்தை முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார். யாரும் மனம் தளராமல் இருங்க, ஒரு நிலையோடு இருங்க. நான் இந்த விரதம் இருக்கேன், எனக்கு இது கண்டிப்பா முருகப்பெருமான் கொடுப்பார் அப்படின்னு மன உறுதியோடு இருங்க. விரதத்தை ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் முருகாங்கிற நாமத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. முருகன் கண்டிப்பாக உங்களை தேடி வருவார். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தே அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம ரொம்ப பேர் பார்க்குறாங்க. கண்டிப்பா இது போல நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள் கொடுக்குறோம். எங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களை மாதிரி ஆளை கொஞ்சம் அப்படி மேல தூக்கி கொண்டு வாங்க. நல்ல விஷயத்தை யாரையும் ஏமாத்தாம ஏமாறாம இருக்கணுங்கிற ரொம்ப விழிப்புணர்வு வீடியோ நம்ம ரொம்ப கொடுத்துருக்கோம் அன்பு உறவுகளுக்காக. அன்பு உறவுகளை, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். என் அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.